லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை வாசி.
தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத.
நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
இப்ப இங்கேயும் ஒரு குரூப் இருக்கு, இங்கேயும் ஒரு குரூப் இருக்கு. இப்போ இந்த அம்மாவும் அதான் கேக்குது. இப்ப நான் இயேசுநாதருக்கு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்ப இயேசுநாதருக்கு சாப்பாட்டுக்கு வந்த குரூப் போச்சு. இப்ப ரெண்டாவது குரூப் இயேசுநாதருக்கு சாப்பாடு கொடுக்குற குரூப். இப்ப இந்த அம்மா பயங்கர பிஸி, பயங்கர பிஸி. இப்ப இந்த அம்மா வந்து கேக்குது, தெரிஞ்ச சம்பவம் தான். இந்த அம்மா வந்து கேக்குது, நான் இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு, இவ ஆண் உட்காந்து வாய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இவ்வளவு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? போய் கொஞ்சம் வேலை பாருங்கன்னு சொல்ல மாட்டா. It's a practical problem. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. நிறைய பேர் மாத்தால திட்டுவாங்க. மாத்தாலை திட்டுவதற்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மாத்தாள் இல்லாவிட்டால் பல வீட்டுல சாப்பாடே இல்லை. ஆனால் இயேசு வந்திருக்கும் போது எது இம்பார்ட்டன்ட்? இயேசு கிறிஸ்து அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவுக்கு சாப்பாடு இல்லைன்னா ஆண்டவரே ஒரு 10 நிமிஷம் அப்படின்னா பொறுத்துக்கு போறாரு. 40 நாள் சாப்பிடாம இருந்த ஆண்டவர் அவரு. ஆனால் அவர் எதை விரும்புறாரு? எனக்கு நீ உள்ள சாப்பாடு செய்யறதை விட உனக்கு தேவையான விஷயத்த பேசதான் நான் உன் வீட்டுக்கே வந்திருக்கிறேன். நான் வந்ததே உனக்கு தேவையான விஷயத்த பேசுறதுக்கு. இன்னைக்கு நீ என்னை விட்டுட்டீன்னா இந்த வார்த்தை உனக்கு திரும்பி கிடைக்காது. நான் சொல்றத உனக்கு மரியாள் சொல்லலாம், இயேசு இப்படி சொன்னாரு, இந்த மாதிரி சொன்னாருன்னு. ஒருவேளை மரியாள் சேர்த்தும் சொல்லலாம், குறைச்சும் சொல்லலாம். ஆனா நீ உட்காந்து வாங்குற மாதிரி வராது. இன்னைக்கு ஸ்பிரிச்சுவலி டெவலப் ஆயிருக்கிறோம். ஆனால் பாதத்தில் உட்காருகிறோமா? பாதத்தில் உட்கார்ந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிறோமா? இன்னைக்கு நாம தான் சொல்றோம் ஸ்பிரிச்சுவலி பிஸி. நிறைய ஊழியக்காரங்க ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, குறிப்பா எவாஞ்சலிஸ்ட் சொல்லுவாங்க, எங்கெங்க பிஸியா இருக்கிறோம். இது அல்ல, இது மினிஸ்ட்ரி. ஆனா கர்த்தர் எதுக்கு அழைச்சார் தெரியுமா? இந்த 3 நாள் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் அவர் பாதத்துல உட்கார்றோங்கிறமே அதுதான் முக்கியம். இது 1.5 மணி நேரம் பேசுறது ஒண்ணும் இல்ல. இந்த 1.5 மணி நேரத்துல ஒரு அபிஷேகம் வரணும்னா, இந்த 1.5 மணி நேரத்துல பேசுறது உங்களுக்கு ரீச் ஆகணும்னா, இப்போ சொல்வேன், நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கொரோனா பீரியட்ல உங்க செய்தியை கேட்டோம், கொரோனா நேரத்துல உங்க செய்தியை கேட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொரோனா நேரத்துல தான் அவங்க கேட்டுக்கிறாங்க. கொரோனா வந்து 2020, நாங்க ஊழியத்தை ஆரம்பிச்சது 2004. எங்க செய்தி ரீச் ஆகிறதுக்கு 16 வருஷம் ஆயிருக்குது. எத்தனை வருஷம் ஆயிருக்குது? 16 வருஷம் ஆயிருக்கு. ஆனா 16 வருஷமும் ஊழியம் பண்ணிருக்கிறோம், ஆண்டவர் நடத்தி இருக்கிறாரு. ஆனால் ஏற்ற நேரம் வரும்போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்கு ரீச் ஆயிருக்குது. புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா நாம எவ்வளவு தேவ பாதத்துல உட்கார்றோமோ அவ்வளவு ரீச் ஆகும். இன்னைக்கு இங்க பாதத்துல உட்காராம பிஸி, ரொம்ப பிஸி. தேவனை பார்க்காம நான் ஒருத்தரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு அவசியமே எனக்கு இல்லை. இயேசு கிறிஸ்து பிதாவை பார்க்காம வேற யாரையும் பார்க்கறது இல்ல. ஏசாயா 50ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, அவர் காலை தோறும் எழுந்திருவாரா இயேசு, கற்றுக்கொள்ளுகிறவனை போல. இயேசு பத்தின ப்ராபசியை ஏசாயா சொல்லுவாரு 50ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, அதிகாலை நீர் என்னை எழுப்புகிறேன், கற்றுக்கொள்ளுகிறவனை போல நான் கற்றுக்கொள்கிறேன். இயேசுவே பிதாவின் சமூகத்துல உட்கார்ந்துட்டு தான் வராரு. இந்த தேவ சமூகத்துல உட்கார்றது இருக்கா? அதுதான் எடுபடாத நல்ல பங்கு. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் கிட்ட இருந்து நீங்க வாங்குற வார்த்தை இருக்குதுல்ல, அதுதான் இருக்கிறதுலயே பெஸ்ட்.
இப்ப நாங்க பிரசங்கம் பண்றோம், நீங்க கேக்குறீங்க. இது வந்து தேவை, ஒரு காலகட்டம் வரைக்கும் தேவை, உருவாக்குதல். ஆனா நீங்கள் செய்யறது ஒண்ணு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? சில நேரத்துல நான் அதாவது ஒரு 2 ஜென்ரேஷன் உள்ளவங்களை பார்க்கும்போது, இப்போ தாய் வந்து நல்லா சமைப்பாங்க, நல்லா சமைப்பாங்க. எந்த பொண்ணு தாய் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நல்லா வருதோ அந்த பொண்ணும் நல்லா சமைக்கும். இன்னும் சொல்ல போனா அதை விட நல்லா சமைக்கும், அம்மாவை விட. அப்ப அம்மா கிட்ட நல்லா படிச்சுட்டு ஒண்ணு வருது இல்ல, ஒருத்தர் வராங்கல்ல, அவங்க நல்லா பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு கலை இருக்கும். ஆனா அம்மா சமைச்சதுன்னு ஒண்ணு இருக்கும். அம்மா சமைச்சது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பல நேரத்துல நாம செய்யறது ஒண்ணு இருக்கு, நம்ம கத்துக்கிட்டு வர விஷயம் ஒண்ணு இருக்குது. கண்டிப்பாக தாய் நல்லா தான் செய்வாங்க இல்லையா? ஏன்னா தாய் செய்யும் போது அதுல அன்பை கலந்து செய்வார்கள். அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வர்றது ஒண்ணு இருக்குது, அதோட கூட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒருத்தர் செய்யறாங்கல்ல, அவங்க சாப்பாடு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அதே தான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் இங்கே கத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கிறது, ஆனால் தேவனுடைய பாதத்திலிருந்து உங்களுக்கென்று கத்துக்கொள்ளுகிறது ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டையும் உடையவன் தான் தேவனுக்கு முன்பாக எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? யாரோ கொடுக்குற சாப்பாடுல சாட்டிஸ்பாக்சன் ஆயிடுறோம். ஓ, அவர் செய்தி சூப்பரா இருக்கு, அங்க போறோம், இதை கேட்கிறோம், இதை கேட்கிறோம். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அவர் கமெண்ட்ரியை படிச்சேன். நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அவருடைய கமெண்ட்ரி, இவருடைய கமெண்ட், நம்ம அதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்ப நம்ம சொல்ற விஷயங்களை பார்த்துட்டு கேட்பாங்க, நீங்க யார் கமெண்ட்ரியை படிப்பாங்க? நான் கமெண்ட்ரி எல்லாம் படிக்கிறதே இல்லை, யார் கமெண்ட்ரியும் படிக்க மாட்டேன், யார் புக்கையும் படிக்க மாட்டேன். ஒரு காலத்துல படிச்சுட்டு இருந்தேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி. எப்ப ஆண்டவர் எனக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்தாரோ, அவங்க படிக்க கூடாதுன்னு இல்லை, இப்ப சொல்றேன், படிக்க கூடாதுன்னு கிடையாது, அது ஒரு காலகட்டம். ஆனால் இப்ப பாருங்க, ஒருத்தர்கிட்ட இன்ஜினியரிங் அசிஸ்டன்டா இருக்கீங்க, அவர் சொல்றதை நீங்க என்ன செய்வீங்க? செய்வீங்க. ஒரு நாள் வரும், நீங்களே இன்ஜினியராக மாறுவீர்கள். நீங்க பிளான் போடுவீங்க, நீங்க சொல்றதை இன்னொருத்தர் செய்வாங்க. அந்த இடத்துக்கு வாங்கன்ற. இதுதான் எடுபடாத நல்ல பங்கு. இன்னைக்கு நம்ம அந்த பாதத்துல உட்கார்ற இடத்துக்கே வரமாட்டோம். We are satisfied. எங்க சாட்டிஸ்ஃபைட்? ஓ, அவர் செய்தி கேட்ட, இவர் செய்தி கேட்ட, நல்லது கேளுங்க, வேணாம் சொல்லல. எனக்கு என்ன தருகிறீர் ஆண்டவரே, எனக்கு என்ன பேசுறீங்க? இதுல இருந்து இந்த பைபிள் 2000 வருஷமா புது புது பொக்கிஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும், கொடுத்துட்டே இருக்கும். அதுல உங்களுக்குரிய பங்கு ஒன்று இருக்கும். அந்த பங்கை நீங்க வாங்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு.